உங்கள் அவயவங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்புக்கொடுங்கள் என்று நமது வேத சத்தியம் நமக்கு கூறுகிறது. பிரியமானவர்களே, நம்முடைய பாவ எண்ணமானது நம்முடைய நல்ல வாழ்க்கையையும் குடும்பத்தையும் மற்றும் நம்முடைய நல்ல உறவுகளையும் கூட அழிப்பது மட்டுமல்லாமல் நம்முடைய உடல் மற்றும் ஆவிக்குரிய மரணத்திற்கும் அது வழிவகுக்கும் வகையில் ஆவி மற்றும் ஆத்துமாவை அது அழிக்கிறது. தேவனுடைய விருப்பம் என்னவென்றால் நாம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். அவருடைய பயன்பாட்டிற்கான மகிமையான கருவிகளாக நமது சரீரத்தை பயன்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் நிறைந்தவராக அவர் இருக்கிறார். ஆக நம்முடைய சரீரம் வேசித்தனத்திற்கு அல்ல என்பதை நாம் அறிந்து அது கர்த்தருக்கே உரியது, கர்த்தரே நம்முடைய சரீரத்துக்கு உரியவர் என்பதை நினைவில் வைத்து தேவ சமூகத்தில் நம்மை அனுதினமும் தாழ்த்தி அர்ப்பணிப்போம். ஆமென்.